விஜய் செய்த மிகப்பெரிய தவறு, தேர்தலில் காத்திருக்கும் அடி. அஸ்திவாரமே போடலனா பால் காய்ச்ச முடியுமா? இது ஒரு பழமொழி மாதிரி கேட்டாலும் இப்போ தமிழக அரசியலின் சூழ்நிலைக்கு ஏற்ற கத்தி மாதிரி ஒரு கேள்வி. விஜயின் கட்சி தமிழக வெற்றிக் கழகம் இப்போ அரசியலில் அடுத்த பெரிய சக்தியாக வரப்போகிறது என ரசிகர்களும் ஆதரவாளர்களும் நம்புறாங்க. ஆனா அடிப்படை கட்டமைப்பு இல்லாம தேர்தலில் வெற்றி பெற முடியுமா? இதுதான் இன்று நாம் பேசப்போற முக்கியமான கேள்வி. இந்த மாதிரியான அரசியல் ஆழ்விழிப்பு வீடியோக்களுக்கு தமிழக IQ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இது வரலாற்றிலேயே மிகவும் கடுமையான போட்டி இருக்கும் என அரசியல் வட்டாரங்கள் சொல்லுது. ஒரு பக்கம் திமுக ஆட்சியில் வலுவான கூட்டணி, மாபெரும் பூத் நெட்வொர்க் ஒழுங்கமைப்பு. மறுபக்கம் அதிமுக பாஜகவுடன் சேர்ந்து தன்னை மீண்டும் திமிருடன் கட்டமைக்குது. சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தனித்து களமிறங்கப் போகுது. இதுக்கிடையே புதிய சக்தி விஜயின் தமிழக வெற்றிக் கழகம். அவரே நேரடியாக நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என சொல்லிவிட்டார். ஆனா கட்சியின் அடிப்படை மாநகர், ஒன்றியம், கிளை நிர்வாகம் இவை இன்னும் முழுமையாக அமைக்கப்படவில்லையாம். இதுவே பெரிய லூப் ஹோல். ஒரு அரசியல் கட்சியின் வலிமை என்பது தலைவர், புகழ், ரசிகர் பட்டாளம் மட்டுமில்ல, அது கட்டமைப்பு. மாநகர், ஒன்றியம், ஊராட்சி, கிளை இந்த அடுக்குகள்தான் தேர்தல் சமயத்தில் கட்சியின் காலடியாக வேலை செய்கிறது. ஆனா இப்போ தமிழக வெற்றிக் கழகம் என்ன செய்யறது? மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க, அதுவும் சில இடங்களில் சர்ச்சையோடு. ரசிகர் மன்றத்தில் பல ஆண்டுகள் உழைத்தவர்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு குற்றச்சாட்டு. சிலர் கட்சியை விட்டு விலகினாங்க. அதுக்கப்புறம் இப்போ மீண்டும் கிளை, ஒன்றிய நிர்வாகிகள் நியமிக்கப்படவில்லையாம். அப்படி என்றால் தேர்தல் காலத்தில் களத்துக்கு சென்று வேலை செய்ய போவது யார்? அதுதான் முக்கியமான கேள்வி. விஜய் தரப்பிலிருந்து 60,000 பூத் ஏஜென்ட்கள் நியமிக்கப்பட்டு விட்டதாக தகவல் வெளியானது. ஆனா அதில் கூட பிரச்சனை. நகர்ப்புற இளைஞர்களின் பெயர்கள் கிராமப்புற பூத் ஏஜென்ட் பட்டியலில் வருகிறதாம். பல இடங்களில் பெயர்கள் வெறும் காகிதத்தில் மட்டும். நியமிக்கப்பட்டவர் யார்? அந்த பூத் எங்கே இருக்கிறது? யாருக்கும் தெளிவில்லை. இதனால் கோபமடைந்த விஜய் சில மாநில நிர்வாகிகளிடம் நேரடியாக கடுமையாக கேட்டாராம். ஆனா கேள்வி இன்னும் அங்கேயே. அஸ்திவாரம் இல்லாம அரசியல் கட்டடம் எவ்வளவு உயரம் எழும்? ஒரு தொகுதியில் வேட்பாளர் அறிவிக்கப்படுறார்னா முதலில் என்ன நடக்கணும் தெரியுமா? மாநகர் செயலாளர், ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர் இவர்கள்தான் தேர்தல் பணிகளை ஆரம்பிப்பாங்க. போஸ்டர் ஒட்டுவது, சின்னம் வரைவது, வீடு வீடாக வாக்கு கேட்பது, இது எல்லாம் இவர்களின் கையில்தான். இப்போ அந்த கட்டமைப்பே இல்லாம விஜயின் கட்சி மாநில அளவிலான ஆரவாரம் மட்டுமே செய்யறது. அது டேஞ்சரஸ். ஏனென்றால் ஒரு தேர்தலை வெல்ல பேஷன் போதாது, ஆபரேஷன் நெட்வொர்க் தேவை. அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க, விஜயின் இமேஜ் மட்டும் போதாது. அவரை மக்கள் விரும்பலாம், ஆனா வாக்குப்பெட்டிக்கு அதுவே போகும்னு அர்த்தமில்லை. அடிப்படை நிர்வாகம் இல்லாம இருந்தால் வாக்கு மாற்றம் நடக்காது.
திமுகவுக்கு 70 ஆண்டுகள் அடிப்படை உள்ளது. அதிமுகவுக்கு 50 ஆண்டுகள் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ். சீமான் கூட கடந்த 15 வருடங்களில் கட்சியை நிலைநாட்டி வைத்திருக்கிறார். ஆனா விஜயின் கட்சி இன்னும் 2 வருடம் கூட ஆகவில்லை. அது பெரிய வித்தியாசம். இப்படி அடிப்படையில்லாத சூழ்நிலையில் தேர்தலில் களமிறங்கினா என்னாகும்? வெளிப்படையாக சொல்லணும்னா அதிர்ச்சி தோல்வி. ஒரு கான்ஸ்டிடியூன்சிக்கே கேண்டிடேட் வைக்கும்போது கீழ்நிலை நிர்வாகம் இல்லாத அந்த பகுதியில் போஸ்டர் ஒட்ட முடியாது, பூத் ஏஜென்ட்ஸ் அசைன் பண்ண முடியாது, அந்த வேட்பாளர் தனியாக வாக்கு கேட்க முடியாது. அதனால் மக்கள் கட்சியை பற்றி கேட்டதில்லை என்று சொல்லும் நிலை உருவாகும். அதுதான் அஸ்திவாரமே இல்லாம கட்டடம் போடுறது மாதிரி. விஜய் ஒரு பெரிய நடிகர், மக்கள் மனதில் ஒரு கிளீன் இமேஜ். அதுவே அவர் அரசியலுக்கு வந்த காரணம். ஆனா அரசியல் என்பது பிளானிங் பிளஸ் பீப்புள் மேனேஜ்மெண்ட். அந்த ரெண்டு விஷயத்திலையும் கையடக்கத்துடன் செயல்படணும். இப்போ டைம் கிரிட்டிக்கல் ஸ்டேஜ். அடுத்த 3 மாதத்தில் அடிப்படை கட்டமைப்பை சாலிட் பண்ணலன்னா 2026 தேர்தல் ஒரு ட்ரீம் மட்டும்தான் இருக்கும். அடிப்படை இல்லாத கட்சி அரசியலில் நீண்ட நாள் நிலைக்காது. அது பால் காய்ச்சாம பழைய பானையை உடைக்கும் மாதிரிதான். விஜய் கட்சி இதை புரிந்து உடனே ஃபீல்டு கட்டமைப்பை உருவாக்கணும். இல்லனா 2026 ஒரு வார்னிங் சிக்னல் ஆகும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜயின் கட்சி வெற்றி காணுமா, அல்ல அடிப்படையிலேயே வீழுமா? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே மாதிரி அரசியல் ஆழம் வீடியோக்களுக்கு தமிழன் ஐக்யூவை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
Like and subscribe.